மார்கழி பதிமூன்றாம் நாள் பதிமூன்றாம் பாசுரம் புள்ளின்வாய் கீண்டானை. இப்பாடலின் விளக்கம். புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னா பகாசுரன் ஒரு அரக்கன் வந்து கொக்கு வடிவத்தில் வந்து கிருஷ்ணரை கொல்றதுக்காக இந்த கம்சன் அனு அனுப்பின ஒரு அரக்கர்கள்லாம் இவனும் ஒருத்தன். இந்த பகாசுரன்ற ஒரு அரக்கன் வந்து கிருஷ்ணரை கொல்றதுக்காக வரான். அந்த அரக்கனுடைய வாயை பிளந்து அந்த அரக்கனை கொன்னுடுறாரு கிருஷ்ணர். அதனால புல்லின் வாய் கீண்டானை, கீண்டானைனா பிளந் பிளக்கிறது. அந்த புல்லினோட வாயை கீண்டு அந்த புல்லை கொன்னுட்டாரு அப்படின்றாரு. அந்த பகாசுரன்ற அரக்கரை கொன்னுட்டாரு கிருஷ்ணர். இப்போ பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. பொல்லா அரக்கனை அப்படின்னா இந்த பொல்லாதவன் ஒரு அரக்கன் யாரு? ராவணன். அது ஏன் அவனை பொல்லாதவன்றாங்க? ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போய் சீதையோட சீதையை கடத்தி கொண்டு போய் வச்சு அந்த போகிற வழியில் ஒரு பறவை வந்து அந்த கழுகு வந்து இவரை வந்து தடுக்க வரும்போது அந்த கழுகையும் வந்து இவன் வால் எடுத்து கொன்னதுனால இவன் பொல்லாதவனா ஆயிட்டான். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே, அந்த பொல்லாத அரக்கன் அந்த ராவணனை கிள்ளி களைந்தானே அப்படின்றாங்க. கிள்ளி கலைந்தானேன்னா என்னதுன்னா அவனுடைய பத்து தலை இருக்குல்ல, ஒரு ஒரு தலையா அம்பு விட்டு அம்பு விட்டு அம்பு விட்டு அம்பு விட்டு அந்த ஒரு ஒரு தலையையும் வந்து கிள்ளி கலந்தானே அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து மற்ற பாகவதர்கள் என்ன சொல்றாங்கன்னா நரசிம்மராவையும் எடுத்துக்கலாம். ஏன்னா நான் கிள்ளி கலந்தானேன்னா நகத்தை வச்சு கிள்றது தான் கிள்ளி கலைந்தானே அப்படின்றாங்க. அப்போது நரசிம்மர் தானே வந்து தன்னுடைய நகத்தை வச்சு அந்த நரசிம்ம அவதாரம் எடுத்து பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக அவங்க அப்பாவை வந்து கிழிச்சு கொல்றாரு. அதனால வந்து கிள்ளி கலந்தானே அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல நரசிம்மரையும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர்களுடைய கீர்த்திமை பாடி போய் அவங்கள பற்றி நம்ம பாடுறதுக்கு தான் போக போகிறோம் அப்படின்றாங்க. பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். நம்ம பிள்ளைகள் எல்லாருமே வந்து இந்த பாவை நோன்புக்காக வந்து எல்லாம் கலந்து வந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி எழுந்துனா வந்து வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, வியாழக்கிழமை முடிஞ்சிருச்சு, வியாழக்கிழமை போயிடுச்சுன்றாங்க. இந்த இடத்துல வந்து போயிடுச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது ஒரு மாதிரி அபசகுணமான ஒரு வார்த்தையாக மாறிடுன்றதுனால திருப்பாவை கேட்க இனிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா வார்த்தையுமே பார்த்து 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 நம்ம ஆண்டாள் வந்து இதில் இயற்றியிருக்காங்க. அதனால தான் வந்து காலையில திருப்பாவை கேட்கும் போது கூட நமக்கு வந்து அப்படியே கா காதுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், நம்ம அப்படியே மன நிம்ம நிம்மதியாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும் நமக்கு. அதனால தான் வந்து இங்கே வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கிட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வியாழன்னு போயிடுச்சு, வியாழம் போயிடுச்சு, வியாழம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாமல் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி அபசகுணமான வார்த்தைகள்லாம் போடாமல் நல்ல தூய்மையான வார்த்தைகள் போட்டால் தான் வந்து இது இதிகாசத்தில் இடம் பெறும், மிச்சம் எல்லாருக்குமே வந்து கேட்கும் போது இனிமையாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த வந்து வெள்ளிக்கிழமை போயிடுச்சான், ஐ மீன் வெள்ளிக்கிழமை வந்துருச்சான், வியாழக்கிழமை போயிடுச்சான். அதாவது ஃப்ரைடே வந்துருச்சு, தேர்ஸ்டே முடிஞ்சிருச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
புல்லும் சிலம்பினக்கான் போதரி கண்ணினாய். இப்போ புல்லும் சிலம்பினக்கான்னா பறவைகள் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு, பறவைகள் எல்லாம் ஓசை எழுப்பிக்கிட்டு இருக்கு. போதரி கண்ணினாய், போத அப்படின்னா வந்து பூ, தரி அப்படின்னா வந்து அந்த வண்டான், அந்த பூக்குள்ள இருக்க வண்டு மாதிரி உன் கண் இருக்கு, உன் கண் அவ்வளோ அழகா இருக்குன்றாங்க. அந்த பூ தான் வந்து அந்த கண்ணா, அந்த கருவலை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த வண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே அப்படின்றாங்க. குள்ள குளிரனா வந்து இப்போ நம்ம காலையிலே எழுந்துக்கிறோம். இப்போலாம் நம்மக்கிட்ட நவீனமாக நம்ம மாடர்ன் டெக்னாலஜி ஆகிட்டதுனால நம்மக்கிட்ட ஹீட்டர்லாம் இருக்குது. ஹீட்டர் போட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துடுறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து ஏரியில தான் போய் குளிப்பாங்க. அப்போல்லாம் வந்து வீட்டில் கூட குளிக்க மாட்டாங்க. ஏரியில் போயிட்டு மொத்தமாக உள்ளே இறங்கி முழுங்கி அப்படியே எழுந்து தான் குளிப்பாங்க. குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதேன்னு ஏன் இங்கே சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அப்படி க பல்லெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி நமக்கு சில் தண்ணி பட்டுச்சுன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலுக்கும்ல, அந்த மாதிரி குடைந்து நீர் ஆடாதே அப்படின்னா வந்து அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்து எங்கள் கூட பாவை நோம்பில் சேர்ந்துக்கோ, ஆடா குடைந்து நீர் ஆடாதேன்னா இங்கே வந்து குளிச்சுட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் கூட வந்து குளிச்சுட்டு வந்து நீ இந்த பாவை நோம்பில் சேர்ந்துக்கணும், நீ வந்து அந்த சில் தண்ணியில் போய் குளிச்சுட்டு வந்து எல்லாருமே அப்படி தான் வந்திருக்காங்க, நீயும் வந்து போயிட்டு இந்த நீராடிட்டு வந்து எங்கள் கூட இந்த பாவை நோம்பில் சேர்ந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பள்ளி கிடத்தியோ பாவாய், இன்னும் நீ தூங்கிட்டு இருக்கியாடி பெண்ணே அப்படின்றாங்க. பாவாய்னா பெண் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வந்து பாவை நோன்பு அப்படின்றாங்க. பாவை நோன்புனா பெண்களுடைய நோன்பு அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஓகேவா? பா பள்ளி கிடத்தியோ பாவாய், நீ நீ இன்னுமே தூங்கிட்டு இருக்கியா, இன்னுமே படுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க தூங்கலை, அவங்க வந்து ப படுத்து தூங்காமல் வந்து கிருஷ்ணா அனுபவத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோ ரெம்பாவாய். கள்ளம்னா வந்து உன்னுடைய அந்த தூக்கத்தையும் அந்த சோம்பேறித்தனத்தையும் விட்டுட்டு எங்கள் கூட வந்து இந்த நோன்பை நோம்புல சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். Start.
உங்கள் குழந்தைங்களும் மற்ற குழந்தைங்களும் இந்த மாதிரி நல்லா பேசணும் பாடணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.